ஒட்டி
மயிலாட வந்தாளா, மயிலாட வந்தாளா, மயிலாட வந்தாளா. Oh my God!
மயிர் மைனா பேச விடணும். காக்கி சட்டை போட்ட மச்சான் கண்ண செய்ய கண்ண வச்சான், கண்ண வைக்க வந்த மச்சான் கண்ணத்தில கண்ண வச்சான். உங்க வீட்டு
Hey, hey! கட்டி மச்சான்,
ராத்திரி நேரத்து பூஜை. இந்த நாடகத்தை நடத்துற இந்த விழா குழு மேடைக்கு வாங்க. நீங்க 4 பேர்த்து சாமான புடுங்கி வச்சுட்டு தெருவில் விரட்டி விடுங்கய்யா. இந்த பாட்டுக்கு எவனாவது கராட்டை அடி அடிப்பானாடா? எல்லாமே உன் ஆவி அடிச்சவன மாறிட்டாங்க. நேரத்துல
என் அழகை பார்த்து மாறிருக்காங்க.
ஓடி லூசு முண்டை.
ஆளு கொஞ்சம் ஓரே பாரு. ஒரு பொம்பளை வந்து பின்னாடி கட்டி பிடிக்கிற ஆம்பளை ஒழுங்க கட்டி பிடிக்கவே தெரியாது. நீ வாயடி பேசுற. ஒரு பொம்பளை எப்படி கட்டி பிடிக்கிறது?
முன்னாடி திரும்பி இருந்தா கட்டி பிடிச்சிருப்பாரு.
என்ன அனுபவம் வந்து என்ன பேரு போறது என்ன ஆகுறது? பொம்பளை கட்டி பிடிக்க தெரியலையா?
இது எவன் பொண்டாட்டி?
எதை முன்னாடியே தான் உனக்கு என்ன? நீ யாரு புருஷன்?
பெருந்த அவமானம்னு.
என்ன நல்ல மாதிரி நினைக்கிறீ? என்ன
தூக்கு போட்டு தொங்குறியாப்பா? நீ தொங்காத, அவன் தொங்க முடியாது.
இந்த நாடகத்துக்கு வந்தா இது தொங்கணுமா? ஏன்
எந்த கப்புல தொங்கினாலும் ஒடிஞ்சு விழுந்துடும். நடந்து வெளியே இருந்தவனை கொண்டுருவாங்க.
பட்டறத விட தொங்க ஓடு.
சரி வாங்க, சும்மா வாங்க வாங்க, ரெண்டு பேரும் அந்நிய ஒன்னியமா இருக்கும்.
என்ன எதுக்கு சும்மா வாங்கன்னா அன்னுனியமா என்ன பண்ண? நீ இப்படி பொழந்து கட்டிவிட்டு
வாங்க, சாம்பிராணி ஓட்டு விடுறேன்.
சாம்பெல்லாம் போட மாட்டே. நீ போட்டுக்கிட்டு உட்காந்து வேடிக்கை தான் பார்ப்ப. வேற எதுக்கு வர சொல்ற நீ?
வாங்களே, காங்கிரீட் போடுவோம்.
காங்கிட்டு போட்டாலும் பொழந்து விட்டு வந்துடும். நீ போட்ட காங்கிரட்டு
மட்டக்கம்பு தூக்கண்டு இருக்கு, வாங்க.
ஏது வச்சு தேய்ச்சிட்டு போறியா? ஆத்திர வச்சு உதவாதியாது.
உங்க சாந்தி சட்டியை தூக்கிட்டு வாங்க, உங்க சட்டியும் சேர்த்து தூக்கிட்டு வாங்க.
ஏன் இருக்கிற கோட்டையெல்லாம் அரைச்சிட்டு போறதுக்கு?
சும்மா வாங்க. எதுக்கு
என்ன வேண்டாம், என்ன வேண்டாம், என்ன போற?
இப்படி இப்படி போகாதீங்க, கேஸ் ஆயிரும்.
எந்த கேஸ் ஆகும்?
போல கேஸ் ஆயிரும்.
எந்த கேஸ்லாம் நான் கவலைப்படுறதே இல்லை.
ஏமா அப்படி பாக்குறது? நீ வந்து காலை எடுத்து வச்ச உடனே நிறைய பேருக்கு மூத்திரம் முட்டி போயிட்டாங்க.
அத
நீ எப்ப போவ மூத்திரத்தை பேசாம அடக்கி கொடுத்துருப்பாங்க. அதனால நான் வந்து கூட போயிட்டு வந்திருப்பாங்க.
ஒரு நிமிஷம் மேடம்.
சொல்லுங்க சார்.
ஆம்பளை பின்னாடி வந்து இடிச்சவனே உங்களுக்கு
தப்பு இல்லையா? அது தப்பு தானே? ஒரு பொம்பளைய ஆம்பளை வந்து பின்னாடி தெரியாம கட்டி பிடிக்கலாமா? நீங்க கேட்டீங்களா யார் பொண்டாட்டின்னு? யார் பொண்டாட்டி கண்டுபிடிக்கலாமா? நீங்க
எங்க மேடம் உங்களுக்கு பின்னாடி முன்னாடி எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு.
ஒரே மாதிரி தான் உங்களுக்கு மாலக்கண் நோயின்னு நினைக்கிறேன் நானு.
இல்ல அவங்க மசுறு மாதிரி தான்
வர வர அரவிந்தன் கொண்டு காட்டுக்கு கண்ணு.
இப்படி முகரே எங்கேயுமே பார்த்தல, தைலாங்குச்சி மாதிரியே இருக்கு.
இதை வந்து குருவி குஞ்சு மாதிரி இருக்கும் ஓமாண்ட.
பொடி பிறகு தண்ணி முட்டை.
பேப்பையில.
ஏய் நீ எல்லாம் பப்பட்டு பேசுற மாதிரி என்கிட்ட பேசுற.
ஏய் என்ன ஆண்ட்ர என்ன எல்லாத்தையுமே என்கிட்ட பேசுற நீ நினைக்கிறேன். இந்த வாயை கொடுத்தா நீ புடுங்கவே முடியாது.
புடுங்க முடியாட்ட லேசா ஆயில் தடவிக்கிறோம்.
அத்தோட அர்த்தம் முடியாது வாய.
எல்லா பப்பனுக்கும் வாய் அதிகம். MKRக்கு வந்து this ஊஸ் இந்த லென்த் லாங்
எது அதிகமா என்ன பண்றது?
it's my one.
அளவு பெருசு இல்லைங்க.
ஏ என் பேச விட்டு பேச
என்ன நினைக்கிறேன்?
ஏட்டா கோத்தா அடிக்க விட்டு உட்காந்துருக்கேடா.
அதுக்கு நான் பண்றது?
சாரி ராக நம்பர் ரெண்டா அடிக்கிறான் பாரு அவன் மயிர் மயன். எதுக்கு எடுத்தாலும் ரெண்டங்கள் அங்குன்னு அங்குன்னு அடிக்கிறாங்க.
என் வாயை திறந்து அடிச்சுன்னு வர சொல்லுங்க ராதாகிருஷ்ணன்.
புதுக்கோட்டை சத்தியப்பிரியா. ஒரு நாளைக்கு என் சட்டியை கட்ட வரையா?
ஏன் அதை கழட்ட கூட தெம்பு இல்லையா?
இல்ல இல்ல ஒட்டிக்கிருச்சு. நேற்று பப்பிக்காரில் உட்காந்து ஏற்கனவே கொளுத்தி அவன் எனக்கு வந்து பார்த்து போறியா?
நெருப்பு வச்சு கொளுத்தி விடு போட்டோம். அப்புறம் அதை கழட்டாங்க கழட்டாடியங்க.
Respect take respect.
ஓஹோ, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கண்ணா.
ஒன் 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 ஒன்
என்ன ஒண்ணு ஒண்ணு என்னங்க?
ஒன் சோப் டப்பாவுக்கு தான் என்னுடைய பைப் லாங் லாங்.
ஏன் சோப்பிட பக்கத்துக்கு மரம் தேய்க்க முடியாது உட்காந்து.
நோ நோ, அது கரைஞ்சி பல வருஷம் ஆச்சு மிஸ்டர்.
அப்புறம் அதை பார்க்க இங்கே அங்கே வந்திய.
என் தாய்மாரெல்லாம் உட்காந்துருக்காங்கன்றதுனால தான் நான் டீசெண்டாக உங்களை டீல் பண்றேன்.
ஆமா உட்காந்துருக்காங்க. நானும் என் தம்பி மாதிரிலாம் உட்காந்துருக்காங்கன்னு உங்களுக்கு டீசெண்டா இருக்கு. இல்லைன்னா நான் ரொம்ப லொப்பையா பேசுவேன்.
இனி டீஷர்ட்டை கழட்ட வச்சிடாது.
என்னையும் புளுத்த பேச்சு பேச வச்சிடாதீங்க.
அதே புளுத்து போச்சு வைக்க கிடைச்சிருக்கி.
இல்லை உங்களை பார்த்தோம் தான் புளுத்து போச்சு, நல்லா தான் இருந்துச்சு.
என் ஆம்பளை ஊரா ஏன் அப்படி உட்காந்துருக்கான் அப்படின்னா
ஏன் உட்காந்துருக்காங்க? உங்களை பார்க்கறதுக்கா உட்காந்துருக்காங்க.
ஊரா சார்ஜ் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க.
ஓ ஏற்றி என்ன போறாங்க?
அங்கிட்டு போய் டொக்கா மாலை ஏற்றிடுவேன்.
ஆஹா, இப்பெல்லாம் செல்லு இருக்காங்க.
ஒரு காலத்துக்கு கூட என்ன வேணாலும் நான் பண்ணுவேன்.
என்ன பண்ணாங்க? நீங்க என்ன பண்ணுவீங்க? அவங்க பண்ணுவாங்க சார், நீங்க என்ன பண்ணுவீங்க?
நான் அப்படி பண்ண முடியாது.
ஏ வேடிக்கை வைப்பீங்களா?
உன் புருஷன் யூடியூப்ல பார்த்துட்டு அறுவாடத்தில் ஓடியார.
ஒரு ஆம்பளை தைரியமான ஆம்பளை எதை வந்தாலும் சமாளிக்க கத்துக்கணுமியா?
அதனால நீ எனக்கு சித்தி மக வேணும்.
சித்தியா?
உனக்கு மரமா வந்து பெட்டிக்காரன் இந்த காக்கறானே
எவ்வளவு சித்தியா போட்டு கட்டி பிடிக்கிறியா நீ? நீ என்ன முறை?
தம்பி எப்படி உன்னை
அவனை குறைத்த விட்டு அவனை அடிவாங்க வைக்கிறதுக்கு என்ன ஒரு நல்ல எண்ணம் உனக்கு?
அவன் பெட்டிய பார்த்தாத்தே
பெட்டி எங்க வாப்ப? கீழே பாரு.
சூடம் டைம் பாய். அவன் மண்டைய பாருங்க, காக்கற காயடிக்காம அப்படித்தான் இருக்குதான். அவன் மருதம் பண்ணி குளுக்க சேர்த்துக்கிட்டு இருக்கான மெசேஜ் அனுப்பி.
நீ படுத்துற பாட்டை குளுக்கோஸ் ஏத்திட்டியா?
சின்ன கருப்பு போட்டவே இப்ப பெரிய கருப்புக்கு ஊதி போடுற மாதிரி ஆயிட்டாரு. வா வா, எதுக்கு நோத்தாங்க மட்டும் பேசு, இங்க வாவேன்.
எதுக்கு கூப்பிட்டியப்ப? என்னையா
ஏன்னா நாடகம்னு ஒன்று இருந்தால் பப்புன் டான்ஸ் போடுவாங்க. எதுக்கு தெரியுமா?
போடுவாங்க போடுவாங்க.
பாத்தியா, என் வீட்டுல லைன் கொடுக்கறதுக்கு எதிர் வீட்டுக்காரன் கிரைண்டர் ஓட்டுறேன் பாரு.
அவர் ஓட்டுறாரு, ஏன் உங்களால ஓட்ட முடியாதுன்னா?
ஏன்னா அவன் வந்து என்னுடைய மியூசிக் டைரக்டர். தம்பி இப்ப மியூசிக் குடுறா. ஏண்டா முண்டை பீரல திறக்க சொன்னேன்.
இது என்ன வயசுக்கு முக்க
தம்பி அந்த ஃபீலிங் மூமெண்ட் பண்ணுங்க.
அந்த ஃபீலிங்கானே
நீங்க வாங்க வாங்க.
வரவா?
பண்ண.
கட்டி பூடி கட்டி பூடிடா ராதா நீ கண்டபடி கட்டி
ஏண்டா தவணைக்கு அடிக்கிறடா முண்டை.
ஏன்
நல்லா
அவர் மூணு வர மாதிரி அடிங்க பாவம்.
இந்த டங்குன்னு அடிச்சுட்டு யோசிக்கிறேன். இந்தா கிளம்பிட்டார்.
இத பார்த்தோன்னா அவருக்கு டங்குன்னு யோசனை வரும்.
அப்போ பழைய ஒப்பாட்டி மாதிரியே தெரியுமே. போய் லவ் லெட்டர் எழுதிட்டு வாங்க. போய் லவ் லெட்டர் எழுதிட்டு வாங்க. அப்போ கொஞ்சம் கட்டி பிடிங்க, நான் ஒண்ணுக்கு வரேன்.
என்ன அவரை கூப்பிடுறேன் கண்டுபிடிக்க?
வீடு அவரெல்லாம் எப்படி சொத்து இல்லாமையா இருப்பாரு?
அப்புறம் அதுக்குன்னு ஏயா சொத்து இருந்தாலும் கண்டுபிடிக்க முடியுமா?
ஒரு 2 ஏக்கரை எழுதி வாங்குறேன், உனக்கு அரை ஏக்கர், எனக்கு 1.5 ஏக்கர்.
தம்பி எப்படி விரிய சாமான் அப்புறம் நீ ஊருக்குள்ள இழுத்து கழிச்சு என்ன பயமாகுத?
அரைஞ்சூரிய மயிர் மாலை. என்னைக்கு ஆம்பளை நெஞ்சு முடிய பிடிச்சியோ,
ஏன் புடிச்சா என்ன பண்ணுவ? எங்க போய் சொல்ற?
ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை இப்படி பிடிக்கிறான்னா ரூம்பு கூப்பிடான்னா
புடிக்கிறாட என்ன அர்த்தம்? நெஞ்ச புடிச்சாவா? வேற புடிச்சா?
நெஞ்ச பிடிச்ச நீ
வேற எதுவும் புடிச்சா என்ன ஆகும்? உசுறு போயிடும் உனக்கு.
என்னைய டெஸ்டரை பிடிக்க வரலடா.
அது ஏற்கனவே ஒரு காலமா கிடக்கு.
பழைய சுவிட்சு போடுறதுனால உனக்கு சப்பல் கொடுக்காம இருக்கேன்.
நீ பழைய சுவிட்சு போடல, புகஞ்ச கூடாது. அது சப்ளை கொடுத்தா என்ன, கொடுக்காட்டி என்ன?
ஏன்னா டாஸ் என்னுடைய திருப்பேசு லைனை பார்.
நெஞ்ச புடிச்சு அதுக்கப்புறம் கோழி குஞ்ச புடிச்சு நசுக்கி குழம்பு வச்சிருமுனே.
நீ பெட்டிக்காரனா செக்ஸ் பட டேரக்டராடா வந்ததுல இருந்து கண்டாலுமே வரும். இந்த தமிழன்
கட்டி பிடிக்கிறதுலாம் தமிழே.
தமிழ்
Very good very good.
அதே ஆங்கில நாட்டுக்காரங்க எல்லாம் பார்த்தேன்னா,
ஆமாண்ணே, லிப்ட் டு லிப்ட் குசு கொடுப்ப கிச்சடி பாக்கெட்டு
இதை எதுக்கு கூட்டி வர நீ? இடைஞ்சலுக்கா?
ஆனா நம்மால அப்படி கிடையாது.
வேற எப்படி கொடுப்பாங்க முத்தா?
ரொம்ப ஆர்வமாயிட்டா சொல்லு.
முத்தம் கொடுக்கவே முடியாது.
ஏன்
அன்னைக்கு அப்படித்தான் ஒருத்தன் ஆர்வ கோளாறுல மாசுக்கு போட்டிருக்க பிள்ளைய டப்புன்னு மாசுக்கு கழட்டணுன்னே கிஸ் அடிச்சிட்டேன். 8 தையல்.
ஏன்
ஏன்னு
அந்த முண்டைக்கு எத்து பல்லு இருக்கு புடிச்சு பிணைஞ்சு 2 பேரும் சால பாம்பு நல்ல மாதிரி உருட்டாங்க ரோட்ல.
ஓ my God,
எதுக்குத்தான் எங்க போனாலும் அவசரப்பட்டு போக கூடாதுங்கிறது. இப்ப பின்னால அவதிப்பட வேண்டியதானே.
அதுக்காக என்ன மெசேஜ் அனுப்பிட்டான் இல்லையா?
ஒருத்தரை பார்த்து பழகி பிடிச்சிருந்தா நீங்க காதலிக்கலாம், முத்தம் கொடுக்கலாம். திடீர் பார்த்தவொடனே நீ முத்தம் கொடுத்துட்டு வெறி கொண்டதானமா அப்புறம் குத்தாதான் செய்யுங்க.
என் தமிழனுடைய வீரமும் குறையாது, அவன் ஈரமும் காயாது.
அப்ப விவேகமும் கிடையாத. ஏன் என்ன தண்ணி ஊத்திக்கிறீங்களா?
அவன் எத்தனை பேருக்கு கல்யாணம் ஆகாம திருறாங்க.
அதுக்கு ஏன் நீ அழுகிற?
பொண்ணு கிடைக்கல.
உனக்கும் கிடைக்கலையா?
பொண்ணு கிடைக்காம அவன் மண்ணை பறிக்கிறேன். கை இவ்வளவு இவ்வளவு தூரம் தூக்கிக்கிட்டே என்னமோ பண்றாங்க.
ஏப்பா இவளை பத்தி இவ்வளவு நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிய நீ இந்த கம்பெனியா?
படம் படந்த
படம் மட்டும் தான் ஓட்டுவ,
இவன் ஆத்தும் இவெல்லாம் சிவசமாதி.
ராதானே, தம்பிக்கு ஒரு பொண்ணு பாருண்ணே.
என்னப்பா என்னப்பா ரெண்டு படம் ஏற்றி வரேன் பார்த்துட்டு பாடு.
தம்பிக்கு ஒரு பொண்ணு.
கடைசி வரை பொண்ணு பார்க்க மாட்டீங்க. இதை பார்த்துட்டே போக வேண்டியதா. நீங்க
அவன் எல்லாம் பஸ் நைட்ல போறதுக்குள்ளேயே அந்த பிள்ளைக்கு வளகாப்பு நடத்திடுவாங்க. ஏன்னா முண்டை ரெண்டு கதவு வழியா நுழைய முடியாது. அவன் எலி மாதிரி இப்படியே கிடப்பேன்.
கதவை கழட்டிட வேண்டியனே.
ஏன்னா உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
என்னைய பிடிச்சிருக்கா உங்களுக்கு? என்னங்க முன்ன விட பார்த்ததே இல்லை, பழக்கம் இல்லை. நீங்க அண்ணனா தம்பியா மாமனா மச்சனா யாரும் தெரியல, நீங்க பிடிச்சிருக்குன்றீங்களே. பார்க்கறவங்க என்ன நினைப்பாங்க? நீ என்னைய பாத்தீங்களா?
அன்னைக்கு உங்களை பார்த்துட்டேன். நீங்க பக்கத்தூர்ல வெளியே இருக்கும் போதே நான் இந்த ஊர்ல உட்காந்து
ஏங்க அது எங்க அப்பா தாங்க, என்ன மாதிரியே இருக்கான்.
அதான் ஒரே மாதிரி கருகருன்னே இருந்துச்சு.
வெளியே இருக்க குண்டிய கிண்டியா வச்சிருப்பாரு, கருப்பாரு. மூஞ்சிய பார்த்துருந்தா நான் தான் வச்சிருக்கலாம்.
இந்த பொம்பளை மூஞ்சி எல்லாரும் பாருங்களே, கழுத்திருப்ப.
ஏன் மூஞ்சிய பார்த்தா எப்படி இருக்கு? என் மூஞ்சா பரவாயில்லையா, என் மூஞ்சிய பாரு, சட்டியை கோத்து வச்ச மாதிரி இருக்கு.
இந்த பிள்ளையார் கோயில்பட்டியில நாடகம் போட்டவங்க நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். நடிகர் பூரா செலெக்ஷன் பண்ணிருக்க பத்தியெல்லாம். மேலூர் பஸ் ஸ்டாண்ட்ல வெள்ளப்பூடு விற்கிறவன் ஆல்ரவுண்டு, இவன் பூ கட்டுறவன் பெட்டி, இந்த மிருதங்காரி மாட்டுக்கு லாடம் கட்டுறவன், அந்த நீலகண்டை வந்து மொத்த வாழைப்பழத்தை லோடு ஏத்துறவன், நான் ஊர்ல வெள்ளாடு மேய்ச்சவன் பப்புன்னு, இவன் டான்ஸுக்காரி முண்டை வந்து பெரியாஸ்பத்திரியில சோப்பு வைக்கிறவன்.
நீ வேணா வாங்கி என் சோப்பை போட்டு தேய்ச்சி குளிச்சு பாரு, பளிச்சுன்னு இருக்கும்.
வெள்ளை பூண்டு.
வியாபாரத்துல ஆரம்பிச்சுட்டான் வேற ஒண்ணும் இல்ல. நீ மட்டும் வியாபாரம் படுத்துற பழகிறீங்கள.
மல்லியர் போய்
என்ன மல்லிய போய்
நீ விழுத்தாரி போட்டவன லாடம் கட்ட. கடலோட கடலோரச,
கடலோடு கடல் உரசே,
கடல் தண்ணிய மீனுரச,
கடல தண்ணிய வீணுரசே, உன் கூட நான் உரசே,
உன் கூட நான் உரச, ஒருக்கம் பொறக்கலையே.
ஊருக்கு பொருட்களையே.
ஏ தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
ஏ தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
இங்க வாங்க. இது தலைமுறை விஷயம், அது தலைமுறை விஷயம். கலத்தி எங்க அவனுக்கு விடுற?
அப்படி வரும்போது ஷார்ட்கட்டு மணப்பாறைக்கு போறதுன்றாங்க.
தலையை விட்டா நீ கொல்ல பாக்குறியா? நீ என்ன மண்டைய ஒரு எங்க வர்றா பாரியா? என் தொண்டை கிளிய மூணு முத வாய.
That is my point.
அண்ணே அமைச்சு விடுற
அண்ணே
பூ விற்கிறாரா இல்ல வேற வேலை பாக்குறாரா?
இல்ல, நேத்து மாமா வேலைக்கு சீட்டு கிடைச்சுன்னு சொல்லிட்டேன்.
என்ன
வயிறு அதை பாருங்க இளஞ்சனையா.
வெக்கப்படாம வெக்கப்படாம மெதுவா.
ஓடு செவைய நாளைக்கு பிறந்துரும்.
ஆனா நாடகம் புடுங்கின மாதிரி இருக்குது நாடகம். இதுல நாரதர் வேஷம் போடுற வர்ற ஆள் யாருன்னு நினைச்சிய?
யாரு
நாரதர் கிடையாது. அந்த ஆளை நான் சொல்லி ஆகு. அந்த ஆள் யாருன்ற
யாரு
நெல்லிக்காய் வைக்கிறேன்.
நெல்லிக்காய் வைக்கிறது ஆளு பலாப்பழ மாதிரி இருக்கு அந்த தம்பி.
ஆமா, வேன் டிரைவர் உங்களுக்கு தெரியாது, 108 ஓட்டுறவன்.
8 மணி நான் விட்டேன் ஆளு.
இந்த புள்ள ஏறினவனே படுத்து கிடக்கு. அவன் உடம்புதான் ஜல்லுன்னு 100லயே வந்திருக்கான். போ.
ஊர் ஊர எந்திரிக்க விடல என்னை.
ஏன் வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை போய் எல்லாம் தாண்டி.
ஏ வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி புதுக்கோட்டை போயில தாண்டி.
வா வா கிறுக்கு முட்டை அரைஞ்சு கையை எது பண்ணும்போது டவுன் பிளீஸ்.
உன் நாடகத்துக்கு என்ன வேலை சொன்னேன்
ஏ குனிஞ்சா தாண்டா நீர் மட்டம் பார்க்க முடியும்.
தம்பி? நீர் வர பயமே காலி பண்ணிட்டேன். அப்புறம் நீர் மட்டும் அந்த மட்டும்
வா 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 வண்ண நிலவே வா, வஞ்சி கொடியே வா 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 வா.
லூசி பயலே வா, கிறுக்கு பயலே வா. ஐயோ சேர்ந்து செட்ட பாரு.
எங்க தம்பி வெட்டிக்காரன் போய் இந்த மேடம் உங்களுக்கு என்ன வேணும்?
அண்ணே தங்கச்சி
ஐயா விகே செருப்பு 3 ரூபாய் கொடுங்க பழைய செருப்பை.
ஏன்
இப்படி அண்ணன் தம்பி எங்கேயும் பார்க்கல. தங்கச்சியை கட்டி பிடிக்க வச்சோடனே வா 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 பண்ண நிலவே வா. அங்கே அவன் கரும்பு ஜூஸ் பிடிக்கிறேன் பாரு. கத்தரிக்கா கத்தரிக்கா காம்பு நீட்ட கத்தரிக்கா.
கத்திரிக்கா கத்திரிக்கா காம்புடிட்ட கத்திரிக்கா.
என்ன உரசுற?
ஒன்னு பூரா சேர்த்தாரு. இன்னும் கொஞ்ச நேரம் ப்ளீஸ்.
என்ன உனக்கு காய் அடிக்க மாதிரி தள்ளி, காய் அடிக்க போய் தள்ளி
உன் காலில் கூட விழுது. அக்கா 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 அண்ணே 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 சொல்லுங்க அண்ணே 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 அண்ணே. முறுக்கு வியாபாரம் பார்க்குறேன் படுத்து கட்சி அக்காட்ட சொல்லுங்க அண்ணே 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 ஒரு பாயிண்ட் வாங்கிக்கிறேன்.
இப்படியே சொல்லி சொல்லி எல்லா சொல்லியும் முடிச்சு முடியாடா. இங்கிலீஷ் படத்துல கூட இப்படி நான் பார்த்தது இல்ல.
சோழியை முடிச்சானா அது கட்டிதான் முடிக்கும்.
சூப்பர்.
உங்களுக்கு என்ன வேணும் ப்ரோ?
தங்கச்சி
வெளியில சொல்லாத குடும்பமான காத்துல பறக்க போகுது.
ஐயா 2 ரூபாய்க்கு கோமியம் கிடைக்குமாயா?
குடும்பம் கோஆபரேட் பண்ணுமா? மச்சான் கேக்குறாள மச்சான்.
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா.
ஓடு சின்ன சின்ன முருகையா சிங்காரே முருகையா.
ஆத்தி என் மிஷினை க்ளோஸ் பண்ணிட்டானே.
மச்சான் கேட்கிறார் உதவி பண்ண.
உனக்கு புள்ள வந்துச்சுன்னா அந்த அந்த தொட்டில உடனே ஆட்டுவேன்.
எதுல
அதான் எப்படி கட்டி வச்சிருக்கேன் பாரு.
பொத்துப்படி விழுந்துடாது.
ஆமா, உங்களுக்கு என்ன வேணும்?
புள்ள பிறந்தா அவங்கள எப்படி கூப்பிடும்? மதனி
மொட்டை நாக்கு முண்டை மெதுவா சொல்றேன்.
அவன்தான் வல்லைய விட
அவர் என்ன
மச்சான். இவர் தான் பல வருஷமா வச்சிருக்காரு. ஆனா ஒண்ணும் பண்றது இல்ல.
அத்தோட அவன் செத்தான்.
அண்ணன் நைட்டு போற இங்க வாசி படுத்துங்கிறாரு. அப்படிலா
மிஸ்டர் நீல கண்டேன்.
அவர் தங்கச்சி.
அண்ணே நேருக்க வாக்குறேன், அவன் சைடில் வாக்குறேன். இவங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே புழங்குனவங்க. அதனாலதான்
அவங்க ரெண்டு பேரும் என் மேல நம்பிக்கை.
இல்ல உங்ககிட்ட லைன் பண்ணிருக்காங்க. அதே மூஞ்சி ஊற விளக்கணையா இருக்காங்க.
முயற்சி பண்றா, நான் முடியல.
காட்டு ரோசா காட்டு ரோசா பாடி உள்ள காட்டு ரோசா. ஏ
காட்டு ரோசா காட்டு ரோசா பாடி உள்ள காட்டு ரோசா.
ஏன் அவ்வளவு அவசரப்படுற? நீ கட்டிக்கிட்டு வர என்ன? நானும் ஒத்துழைக்கவே இல்லை. அப்புறம் என்ன ஏன் அவசரப்படுற? உட்காந்து வேடிக்கை வர்ற எப்ப காட்டுறேன்னு. ஐயா ஆடு வரையா இல்லை பிடிக்க அடிக்க வரையா நீ? என்னைக்கே ஒரு நாளைக்கு
உசாருன்னா உசாரு, ஓரஞ்சாரா உசாரு.
உசாரு நான் உசாரி ஓராச்சாரா உசாரி.
அத்தையும் மண்டையை கழிச்சு விட்டாலே.
உள்ள ஒரு கத்தி வச்சிருக்கா வேணுமா?
வாங்க மேடம்.
சொல்லுங்க சார்.
நான் பப்புன் டான்ஸரு இனிப்பு மாதிரி தான்.
தொட்டு நக்கிக்கணுமா?
என்னை எவ்வளோ நேரம் நிற்க சொன்னாங்களே தான் நான் நிற்கிறேன்.
இல்லைன்னா போயிருப்பீங்களா வீட்டுக்கு?
இந்த போயிட்டாங்க நாரதர் ராஜபாட்டம் போயிட்டாங்க,
போய் நீங்க வரையில போன என்ன
போய் படுக்க போயிட்டாங்க.
இதான் சொல்ல ஒரு பல்ல உடச்சி
ஏற்கனவே உடஞ்சுதான் ஓட்டிருக்கீங்க. நீ கடுப்பா அப்படின்னு வருவாங்க.
அண்ணே அண்ணே போந்தா கோழி மண்டை.
ஏதாச்சும் செஞ்சு தொலைடா, எதுவுமே செய்ய மாட்டேங்கிறேடா.
அதுதான் என்ன செய்யறது?
வந்ததுல இருந்து மூணு தாவிக்கிட்டே இருக்கு.
என் மாமா மருதமணி மாமா தான் நல்லா செஞ்சிருப்பாரு.
ஏதாச்சும்
அவர் படுக்க
நீ ஏதாச்சும் பேச விடுமா என்ன? தங்கச்சின்னா வேஸ்ட்.
மருதமணியா இருந்தாலும் சரி, அண்ணன் மயிர் மணியா இருந்தாலும் சரி, MKR வாய்ப்பு கொடுத்தாதான் நடிக்க முடியும்.
நான் வாய்ப்பு கொடுத்தா நீ பண்ணிய முடியும்.
ஏ ரொம்ப பேசாடி அரைஞ்சு விடுவேன்.
அண்ணே வாங்க.
அப்ப என்ன என்ன பத்தி நாடத்துக்கு வரணும்?
என்ன நீ நாடகம் பண்றீங்க?
வா அனுசரிச்சு போ. 100 ரூபாய் சேர்த்து கொடுத்தா
எப்ப கொடுப்ப டீ கூட தர்றாங்க. ஒரு டீ கூட தர மாட்டேங்கிறேன் எனக்கு.
ராமா நீ பார்த்த பூரா அப்படித்தான் இருப்பேன்.
நீ சரி கோபப்படாதே.
நான் சும்மா தடவை
ஆம்பளை பேர் ரோஸ் வருது உனக்கு அப்ப.
அதை கேட்டு போகுதுப்பா. யூடியூப்ல பார்க்குறவங்களுக்கு தெரியாதா? நான் எதுவுமே பேசுறதில்ல. 10 பேர் நல்லா இருக்கிறதுனால பேசிட்டு போகுதுங்க பாவம்.
சொல்லுங்க மாமா. யாரு மாமா?
அது இதுகெல்லாம் இறுக்கி பிடிச்சி பழைய MKR இருந்தால் தாக்கு பிடிக்காது.
யாரு அப்பு? பழைய வண்டியா தான் நீ தாக்க பிடிக்க மாட்டேன்.
என்கிட்ட பேசுறதுக்குன்னு எவனும் பிறக்கலைன்னு சொல்லுவேன் ஒரே வார்த்தை.
என்ன உன் பிரச்சனை? உன் பிரச்சனை என்னப்பா?
ஏவா என்னை பற்றி உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஒரே விஷயம், யாருமே பெரிய ஆள் இல்லை. இந்த பிள்ளையெல்லாம் வருதுன்னா எனக்கு ரொம்ப பெருமை. என்னன்னா, ஆம்பளையே இந்த நாடகத்துல 10 இடத்துல இருட்டுக்குள்ள நின்று வந்து நாடகம் ஆடிட்டு போயிடலாம். ஒரு பொம்பளை பிள்ளை ஒத்தையில வந்து இந்த நாடக கலையில உள்ள கலைஞர்களையும் வளர்த்துட்டு குடும்பத்தை காப்பாத்துறவர் இதுதாம்மா பெரியார்.
ரொம்ப நன்றி.
நல்லா பேச்சுவாக்கில் தள்ளி நிற்கிறீங்க வா.
ஆனா எது என்னன்னாலும் ஓ வேலை நடக்கணும்.
ஆயிரம் தான் இருந்தாலும் சனி ஞாயிறு லீவு தானே பள்ளிக்கூடம். வாங்க மேடம்.
சொல்லுங்க சார்.
அவளை நெருங்கி வரும்போது உங்களுக்கு ஏதாவது தோணுதா?
என்ன எரிச்சலா இருக்கீங்க?
அதுதான் அந்த கிரும்பு தானே பண்ண.
உரியா
என்ன பண்ண தெரியாம தானே தடவிக்கிட்டு இருக்கேன். ஏதாவது சொல்லி கொடுங்க மூத்தவங்க. இந்த கிளம்பிட்டால இந்த பூண்டு அழுகுனாலும் போக மாட்டேன்.
பூண்டை விற்காம மாட்டேன் அந்த கூடத்துக்கு.
நீ தம்பி அன்னை கல்யாணத்துக்கு நீதான் மாலை கட்டணும்.
எல்லாம் பண்ணி கொடுத்துறேனே. ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு முத கொண்டு நான் அலங்காரம் பண்ணிடுறேன்.
ஏன் பஸ் ஸ்டாண்ட்ல உள்ளே ஏறுவேன், நான் வெளியே போயிட்டு வரேன். எல்லா வேலையும் அவனே முடிக்கிறேன். நான்
இது எப்படி
ஏண்டா ஏன் ஃபைனல் மியூசிக் ட்ரை பண்றேன்?
இன்னும் நேர நாள் இருக்குல்ல?
உன்னை தொட்டா என் நிலைமை என்னன்னு மியூசிக் போட்டு காமிக்கிறேன்.
அப்படி இல்லைங்க, கல்யாணத்துக்கு வாசிக்க வராங்களா அவங்க?
ஏன்னா இந்த வளையல் போடுறதெல்லாம் சாப்பிட்டா போடுங்கம்மா. நான் தலை பிங்கியா மாதிரி கிழிச்சு விட்டுருச்சு நெத்திய. நான் வாங்குற காசு மயிருக்கு இதெல்லாம்
அப்பதானே என் ஞாபகம் வரும் பாக்குறதுங்களாம்.
மயிர் ஞாபகம் வரும். இங்க வா. ரத்த காவலாம் வாங்குதுடா அந்த சம்பளம். டேய் யூடியூப் நொக்காமட்ட போடா.
அழுகிறாரு வேற உன்னைய
அவன் நாடகம் பேசி மயிரை புடுங்கின மாதிரி இருக்கும். நீ நாடகம் பேசின வாடா, அவன் செப்பே இறக்குறேன்.
கோபப்படாத.
பொறுமைதானே முக்கியம்.
எரியுதுமா? ஏமா நீ வேற வாட்டர் போட்டு இழுத்து விட்டு.
எரியுதா? தடவும் உள்ள போய்.
உன் பேர் என்ன?
வேறா சுனிதா.
இன்னைக்கு தான் சில்லறை மாத்தினேன்.
ஏன் இருக்குல்ல?
எனக்கு அந்த பேங்க்ல வச்சது திருப்பவே
ஏங்க இருக்கா இல்லையா? சில்லற நான் வேணா எடுத்து பார்க்கவா?
இருக்கு. உங்க பேர் பேரை சொல்லு. என்ன பேர்?
சத்யபிரியா.
என் பேர் MKR மணி.
ஆஹா,
அண்ணே
அண்ணே லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
மியூசிக் லவ் மீ.
ஆளுக்கு ஒரு தகடை பண்ணி வைங்க.
எங்க எடுத்தாலும் கேட்டு போட்டுக்கிட்டே இருக்காங்க.
நாடகம் கொடுத்ததுக்கு எந்த வேலை வாங்க சரியா டிஃபன் டிஃபன் அவனுக்கு தெரியல.
இதுதான் சொந்த காசுல ஸ்டூடியோ வச்சுக்கிறது. இவங்களை கூட்டியாந்து கார்ல ஏசியை போட்டு கூட்டியாந்து என்ன கேட்கறான் பாரு.
அண்ணே நீங்க லவ் பண்ணுங்கண்ணே, நீங்க லவ் பண்ணுங்க.
நீ வேடிக்கை வர்ற அண்ணன் எங்க அண்ணன் வேணும் வந்து வந்து
நீ அண்ணன் வேணும் இல்லை, உங்க அண்ணன் டாட்டாசி. எப்படி தெரியுமா காதல்?
எப்படி?
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி,
சாட சொல்ல பாக்குற ஏன் ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா. முக்குலகி வெள்ள கல்லு இவ மூக்க சுத்தி பச்சை கல்லு,
முக்குளையும் வெள்ள கல்லையும் மூக்க சுத்தி பச்சை கல்லு,
ஆசாரி துவரங்குறிச்சி ஆசாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா, ராதவால வட்டம் போடுதம்மா சொல்லமா சொல்லமா, என்னால வட்டம் போடுதம்மா சொல்லமா சொல்லமா. பனமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில,
பனைமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில,
எச்சி தெரிச்சதுன்னு செல்லையா, நீ 8 நாளா பேசலையே என்னையா என்னையா, என் கூட 8 நாளா பேசலையே என்னையா என்னையா. மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில,
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில,
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில, தாலி உன கட்ட போறேன் பொன்னம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா.
உங்க காதலை எடுத்து சொல்லு.
காதலையே கடுப்பா கேக்குறீங்க, எரியுதுண்ணா.
ஏ தொழிலுக்காக என்னமோ உன்னை கட்டி வாழ்ற மாதிரி சொல்லுமா காதல். அஞ்சரை ஆச்சுன்னா உன் புருஷன் கூட போயிடும், நான் மைத்த பிடிக்கும் தெரியும்.
அப்புறம் உங்க கூட வர முடியுமா நானு? அவர் வந்து தினசரி எங்க போறது?
மக்களை
கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், நீ மனசுக்குள்ள இருக்கிறீங்க கருத்த மச்சான்.
நினப்பு இருக்கா நினப்பு இருக்கா உனக்கு புள்ள, நான் நெடுநாளா விரும்புறேன் மனசுக்குள்ள.
நீ கொடுத்த உதட்டு முத்தோ நெஞ்சு கூட ஏன் உசுப்புதையா, நீ இல்லாத வாழ்க்கையினே இல்லையே என்று நினைக்கிறேன். கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், நீ மனசுக்குள்ள இருக்கிறீங்க கருத்த மச்சான். நீ கொடுத்த தருவாய பத்திரமான வச்சுக்கிட்டேன்,
தந்தன தான தானான தன தந்தன தான தானான
நீ இல்லாத வாழ்க்கையினே இல்லையே என முடிவு செஞ்சேன்.
தந்தன தான தானான தன தந்தன தான தானான.
நீ கொடுத்த தருவாய பத்திரமான வச்சுக்கிட்டேன், நீ இல்லாத வாழ்க்கையினே இல்லையே என முடிவு செஞ்சேன். ஆசை உள்ள மாமா ஒரு சேர்ந்து வாழலாமா, ஆதரவ எனக்கு ஒரு வார்த்தை சொல்லு மாமா. ஆசை உள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா, ஆதரவ எனக்கு ஒரு வார்த்தை சொல்லு மாமா, ஆதரவ எனக்கு ஒரு வார்த்தை சொல்லு மாமா. கருத்த மச்சான்,
கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான்.
என் மனசுக்குள்ள இருக்கிற கருத்த மச்சான். வெள்ளி முளைச்சிருச்சு வெளிய கொடியும் குவிருச்சு,
தந்தன தான தானான தந்தன தான தானான
அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூவு மலர்ந்துருச்சு.
தந்தன தான தானான தந்தன தான தானான.
வெள்ளி முளைச்சிருச்சு விடிய கொடியும் குவிருச்சு, அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூவு மலர்ந்துருச்சு. ஆசை உள்ள மானே ஒரு வார்த்தை பேசுறானே, ஆதரவ உனக்கு ஒரு வார்த்தை சொல்லுவேனே. உன் மொழிக்கு சாய இந்த ஒருத்திக்கு தாச, உன்னை விட்ட எனக்கு இங்க யார் இருக்கா பேச, உன்னை விட்ட எனக்கு இங்க யார் இருக்கா பேச. கருத்த மச்சான் தந்தன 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 தானானே, தந்தன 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 தானானே, தந்தன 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 தானானே, தந்தன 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 தானானே.